Lanjam Thavir Nenjam Nimir சிறப்பு செய்தி அறிக்கை. ஒன்றிய அரசை ஆளும் பாஜக கொண்டு வந்த தேர்தல் பத்திர திட்டம் கடும் விமர்சனங்களுக்கு உள்ளானது. இத்திட்டத்தின் மூலம் பெரும் கார்பரேட் நிறுவனங்கள் பாஜகவிற்கு ஆயிரக்கணக்கான கோடிகளை வாரி வழங்கியது. நன்கொடைகளை யார் வழங்குகிறார்கள், எவ்வளவு வழங்குகிறார்கள் என்கின்ற விவரம் தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது இத்திட்டத்தின் முக்கிய அம்சம். பாஜக மிக தந்திரமாகவே இத்திட்டத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு வந்தது. எதிர்க்கட்சிகளுக்கு மிக குறைந்த தொகையே தேர்தல் நிதியாக திரண்ட பொழுது பாஜகவிற்கு ஆயிரக்கணக்கான கோடிகளை அள்ளித்தரும் திட்டமாக இந்த திட்டம் மாறியது. இந்த சூழலில் தான் உச்சநீதிமன்றத்தில் சமூக நல அமைப்புகள் தொடர்ந்த வழக்கில் கடந்த மாதம் தலைமை நீதிபதி உள்ளிட்ட உச்சநீதிமன்ற பெஞ்ச் இந்த திட்டத்தை செல்லாததாக்கி உத்தரவிட்டது. அதோடு இந்த திட்ட நிதிகளை கையாளுகின்ற எஸ்பிஐ வங்கிக்கு கால அவகாசம் கொடுத்து நாட்டில் கட்சியினர் பெற்ற நன்கொடை விவரங்களை தேர்தல் ஆணையத்திற்கு அளிக்க உத்தரவிட்டது. உத்தரவிட்டு இருபது நாட்களுக்கு மேலாகியும் அவகாச காலத்தை தாண்டியும் எஸ்பிஐ வங்கி மேற்கண்ட விவரங்களை உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டவாறு இந்திய தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைக்கவில்லை. மாறாக நேற்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் கூடுதல் அவகாசம் கேட்டு அணுகியது. தலைமை நீதிபதி உள்ளிட்ட அமர்வு இதை ஏற்றுக்கொள்ளாமல் கடுமையாக எஸ்பிஐ வங்கியை கண்டித்ததோடு இந்த திட்டத்தின் மூலமாக பாஜக உள்ளிட்ட அனைத்து கட்சிகள் பெற்ற நன்கொடை விவரங்களை தேர்தல் ஆணையத்திடம் ஒப்படைக்க வேண்டும் என்று கராராக உத்தரவிட்டது. இந்த நிலையில் மோடி கட்டுப்பாட்டில் மூழ்கி போயிருந்த எஸ்பிஐ அதன் சேர்மேன் உள்ளிட்ட நிர்வாகம் ஆடி போய் இன்று இந்திய தேர்தல் ஆணையத்திடம் மேற்கண்ட விவரங்களை அளித்திருக்கிறது. இது எஸ்பிஐ வங்கியை தன்னுடைய கட்டுக்குள் வைத்து அரசியல் சதுரங்க விளையாட்டுகளை நடத்திய மோடிக்கு சம்மட்டி அடியாக இறங்கியது. சில வழக்குகளில் கடந்த காலத்தில் ஒன்றியத்தை ஆளுகின்ற பாஜகவுக்கு எதிராக வலுவான நிலைப்பாட்டை உச்சநீதிமன்றம் எடுக்காத நிலையிலும் தேர்தல் பத்திர வழக்கில் கடுமையான நிலைப்பாட்டை எடுத்தது நீதிமன்றங்களின் மீதுள்ள நம்பகத்தன்மையை மக்களிடத்தில் அதிகரிக்க செய்திருக்கிறது. அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்ட எல்லா நிறுவனங்களையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்து தன் விருப்பம் போல விதி மீறல்களில் ஈடுபட்டு ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்திடலாம். தகடுதத்தம் நடத்தி மதவெறியை தூண்டி மக்களை பிளந்து ஜனநாயக நெறிமுறைகளை குழி தோண்டி புதைத்திடலாம் என்றெல்லாம் கனவு கண்ட மோடிக்கு இது பெரும் பின்னடைவாகவே கருதப்படுகிறது. இருந்தாலும் பாஜகவினர் சட்ட நெறிமுறைகளில் நம்பிக்கையற்றவர்கள், அறத்திற்கு அப்பாற்பட்டவர்கள், எதையும் செய்வார்கள். இந்திய மக்களிடம் உள்ள மிகப்பெரிய விழிப்புணர்வு தான் இந்த மதவாத சக்திகளிடமிருந்து தேசத்தை காப்பாற்றும் என்று நடுநிலையாளர்கள் கருதுகிறார்கள். அது வரைக்கும் உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கும் நேற்றைய தீர்ப்பு பாராட்டுக்குரியது என்று மகிழ்வடைவோம். இந்த சிறப்பு செய்தி அறிக்கை இத்துடன் நிறைவடைந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.